Twelfth மேத்தமேட்டிக்ஸில் காம்ப்ளெக்ஸ் நம்பரை GEOGEBRA வழியாக வியூ பண்ணுறதுக்கு மிகவும் அதிக பயனுள்ள போலார் கிரிட் வியூவை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். GEOGEBRA கிராஃபிக்ஸ் வியூவில் நம்ம இதை மாதிரி ரைட் கிளிக் பண்ணி அதில் கிரிட் அப்படிங்கிறதுல மேஜர் கிரிட் லைன்லேருந்து போலார் கிரிட் வியூக்கு மாற்றிட்டு கலரையும் சூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு இது மாதிரியான கிரிட் வியூ கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்க்கிளும் வந்து அது மேலே இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து அது டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின், அதாவது ஆதியிலேருந்து அதன் தொலைவு, அதுதான் மாடுலஸ் வேல்யூ. அது மாதிரி ஒவ்வொரு குவாட்ரண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக அந்த லைன் பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு முப்பது டிகிரி வருது. முப்பது, இது அறுபது, இது தொண்ணூறு, இது நூற்றி இருபது, நூற்றம்பது, நூற்றி எண்பது, அது மாதிரி மைனஸில் வந்தோம்னா இந்த மாதிரி கிடைக்குது. அதனால் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் கண்டுபிடிக்கணும்னா நம்ம எந்த சர்க்கிள் ஆரிஜின்லேருந்து எத்தனையாவது சர்க்கிள் இருக்கோ அத்தனை யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபோர்த்து சர்க்கிள்னால் இது distance from origin four units அப்படின்னு அர்த்தம். Modulus of Z equal to ஃபோர்னு அர்த்தம். ரெண்டாவது சர்க்கிள்னா modulus of Z equal to டூன்னு அர்த்தம். நமக்கு இந்த மாதிரியான போலார் ஃபார்ம், அதாவது மட்டு முதன்மை வீச்சு காண்க அப்படிங்கிற கணக்குகள் மற்றும் துருவ வடிவில் எழுதுக அப்படிங்கிற மாதிரியாக, அதாவது போலார் ஃபார்மில் எழுதக்கூடிய கணக்குகள் நமக்கு காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதாவது கலப்பெண்கள் பாடத்தில் எக்ஸசைஸ்லையும் இருக்குது, எக்ஸாம்லேயும் இருக்குது. இந்த கணக்குகளை இப்போ GEOGEBRA வழியாக ஜஸ்ட் அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை டைப் பண்ணாலே அது எவ்வளவு மாடுலஸ் வேல்யூ, எவ்வளவு அதோட டீட்டா வேல்யூ அப்படிங்கிறத போலார் ஃபார்மில் மிகவும் எளிமையாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ example two point twenty two பாருங்கள். ரூட் த்ரீ ப்ளஸ் ஐ இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை டைப் பண்ணோம்னாலே அது எந்த ஆங்கிள் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்தோன்னே தெரியும் பாருங்கள். இதோட மாடுலஸ் வேல்யூ ரெண்டு, டீட்டாவோட வேல்யூ பை பை சிக்ஸ். இப்போ பாருங்கள், இன்புட் பாக்ஸில் ரூட் த்ரீ ப்ளஸ் ஐ அல்லது one point seven three plus i type பண்ணோன்னே நமக்கு இது மாதிரியானது கிடைக்குது பாருங்கள். இதோட மாடுலஸ் வேல்யூ பாருங்கள், டூ ரேடியஸ் உள்ள சர்க்கிளில் இருக்குது பாருங்கள். அதனால் இதோட மாடுலஸ் வேல்யூ ரெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீட்டாங்கிறது பாருங்கள், ஒரு நைன்டி டிகிரியை மூணு சம பாகமாக பிரிக்குது. அப்போ தேர்ட்டி டிகிரி, அதாவது பை பை சிக்ஸ் பார்த்தோன்னே நமக்கு தெரியுது பாருங்கள். அடுத்து minus root three plus i, Z வந்து minus root three plus i, இதோட ஆங்கிள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நைன்டி டிகிரிக்கு மேலே ஒரு ரெண்டு தேர்ட்டி டிகிரி வருது. அப்போது எவ்வளவு வருது பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி டிகிரி வருது. இப்போ ஒன் ஃபிஃப்டினா ஃபைவ் பை பை சிக்ஸ். அதே மாதிரி மாடுலஸ் வேல்யூ டூ. இதில் தான் நமக்கு அப்படி தான் கிடைக்கிது பாருங்கள். எப்படி அந்த முதன்மை வீச்சு ஃபைவ் பை பை சிக்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். பைக்கு ஒரு பை பை சிக்ஸ் குறைவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மைனஸ் ரூட் த்ரீ மைனஸ் ஐக்கு minus five pi by six, அதே போல் ரூட் த்ரீ மைனஸ் ஐக்கு மைனஸ் ஃபைவ் பை சிக்ஸ் எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ இசட் த்ரீ இசட் ஃபோரோட வேல்யூலாம் பாருங்கள். நைன்டி டிகிரிலேருந்து தேர்ட்டி டிகிரி தேர்ட்டி டிகிரியாக பார்த்தீங்கன்னா எத்தனை தேர்ட்டி டிகிரி வருது பாருங்கள், minus five pi by six வருது பாருங்கள். ஒரு பை பை சிக்ஸ் மைனஸில் போட்டோம்னா அதுதான் இசட் ஃபோர், அதாவது ரூட் த்ரீ மைனஸ் ஐ. இந்த மாதிரி GEOGEBRA மூலமாக வெறும் அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை டைப் பண்ணுறது மூலமாகவே இந்த போலார் கிரிட் வியூவில் நம்ம காம்ப்ளெக்ஸ் நம்பரோட போலார் ஃபார்மை ஈஸியாக ஃபார்ம் பண்ணிடலாம். Thank you.